ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி மாடிக்கு வந்திருக்கோம். இந்த ரோஸ் செடிகளை பார்க்குறோம். பூத்து குலுங்கிட்டு இருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். மூணு ரோஜா பூக்கள் இன்றைக்கி வந்திருக்கு வெள்ளை கலர்லையா. ஒரே செடியில் இவ்வளவு பெருசு பெருசாக மூணு ரோஜாக்கள்லாம் வருது. அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பயன்படுத்துகின்ற உரங்கள், ஆர்கானிக் உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் இதுதான். நீங்களும் ஆர்கானிக் முறையில் செய்யும்போது எல்லா செடிகளும் பூத்து குலுங்கும், எல்லாமே சிறப்பாக வளரும். இந்த செடிகளுக்கு இன்றைக்கி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும்போது ஒரு சிறந்த உரத்தை ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம். எல்லாராலும் செய்யக்கூடிய உரம் இது. எங்கேயும் தேடி போக தேவையில்லை. வெயில் காலத்தில் உங்களுக்கு எளிதாக கிடைக்கின்ற ஒரு பொருளை வச்சு தான் பண்ண போகிறோம். வெயில் காலத்தில் நீங்கள் அடிக்கடி வாங்கி சாப்பிட்ற ஒரு பொருளை வச்சு தான் இந்த உரத்தை பண்ண போகிறோம். என்ன ஏதோ நீங்கள் யோசிக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப யோசிக்காதீங்க. தர்பூசணி தாங்க. இந்த தர்பூசணியை சாப்பிட்டு அந்த தோலை வந்து தூக்கி போடுறோம். அந்த தோலை தூக்கி போடுறதுல போடுறதுல வேஸ்ட்டு தான். அதை அப்படியே எப்படி உரமாக மாற்றுறது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தர்பூசணி லிக்யூட் ஃபெர்டிலைசர் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த தர்பூசணி லிக்யூட் ஃபெர்டிலைசர் எப்படி தயாரிக்கிறது, அது எப்படி பயன்படுத்தலாம், இந்த செடி எப்படி அதனால் சிறப்பாக பயனடையுதுங்கிறத பற்றி இந்த பதிவில் ரொம்ப நீட்டாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த தர்பூசணியில் என்ன இல்லை அப்படின்னா எல்லாமே இருக்குது. கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் எல்லாமே இருக்குது. நீர்ச்சத்து இருக்குது. அந்த பசுமைத்தன்மை வந்து நமக்கு செடிக்கு பயன்படும். எல்லா சத்துக்களும் இதில் இருக்குது. வெயில் காலத்தில் நம்ம அதை சிவப்பாக இருக்கிற அந்த பழத்தை சாப்பிடும்போது எவ்வளோ புத்துணர்ச்சி ஏற்படுதுங்கிறது தெரியும். அந்த பழத்தை வந்து கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு ஜூஸ் ஆகி குடிக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ சிறந்த பலனை கொடுக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த தர்பூசணியை நம்ம சாப்பிட்டுட்டு மேலே இருக்க தோலை இப்போ நம்ம காமிக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தோல்லாம் நீங்கள் முத எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு அதை என்ன செய்யணும்னா பொடிசாக நறுக்குங்க. பெருசு பெருசாக நறுக்க வேண்டாம், அது மக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இந்த சின்ன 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 பீஸாக போடுங்க. அப்போ தான் ஈஸியாக இது பண்ணும். இது ரெண்டு முறையில் பண்ணலாம். இது மிக்சியில் போட்டு அரைச்சி அப்படியே தண்ணியில் கறந்து ரெண்டு நாள் ஊற வச்சு தண்ணிக்கு செடிக்கு ஊற்றலாம். அப்படி ஊற்றும் போது அது ஒரு தடவை ரெண்டு தடவை தான் பயன்படுத்த முடியும், இல்லை ரொம்ப பயன்படுத்த முடியாது. ஆனால் இப்போ நம்ம செய்கிற இந்த கரைசல் வந்து நீங்கள் பத்து நாளுக்கு கூட வச்சு பயன்படுத்தலாம். அந்த செடிக்கு நீங்கள் பத்து நாள் வரைக்கும் இந்த உரத்தை பயன்படுத்தலாம். அதனால் இந்த மெத்தடை நம்ம பண்ண போகிறோம். சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். எப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுறோன்னு பாருங்கள். இது நொதிக்கிறதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும். ஆனால் நம்ம ஈஸியாக நொதிக்கிறதுக்கு ஒரு புது மெத்தடை பண்ண போகிறோம். அதாங்க அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி. இதை வந்து நாலு நாள் நாங்கள் ஸ்டோர் பண்ணி புளிக்க வச்சுருக்கோம். அந்த புளிச்ச தண்ணீரோட இதை மிக்ஸ் பண்ணும்போது ஒரே நாளில் ஃபெர்மெண்டேஷன் ஆகி நமக்கு இது உரமாயிரும். இதை நம்ம அப்படியே தூக்கி போட தேவையில்லை. அப்படியே வச்சுருந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் இந்த உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். மூடி வச்சு நம்ம பயன்படுத்த முடியும். இது ஒரு சிறந்த ஆர்கானிக் ஃபெர்டிலைசராக இருக்கும். முதவே அந்த அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணியே சிறந்த ஃபெர்டிலைசர். அதனால் செடிகள் கொத்து கொத்தாக பூக்கும். இப்போ இதோடு சேர்க்கும்போது உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, செடி முழுவதும் காயாக கனிகளாக மாறுறத மாறினா கூட ஆச்சரியப்படுவதில்லை. அந்த செடியே தெரியாத அளவுக்கு கூட இருக்கும். அந்த அளவு இந்த பாருங்கள், இது மாதிரி பிடிச்சி பிடிச்சா நறுக்கியாச்சு. இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு நம்ம காமிச்சிட்டோம். இப்போ பக்கத்தில் பாருங்கள், அந்த அந்த இதில் இருக்கிறது தான், அந்த பாத்திரத்தில் இருக்கிறது தான் புளிச்ச அந்த அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி. இந்த பீஸ் பீஸாக ஆனதை நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஒரு வாளியில் எடுத்து மூடி வைக்க போகிறோம். இந்த பாருங்கள், இது வந்து ஒரு பத்து நாளாக பயன்படுத்த போகிறனால நல்லா ஒரு சிறந்த வாளியை எடுத்துக்கோங்க. நல்லா மூடி போடுங்க, வேறு எதுவுமே உள்ளே போகாத அளவுக்கு பார்த்துக்குங்க. இல்லைன்னா அந்த தண்ணி கெட்டு போயிடும். இப்போ நல்லா பாருங்கள், இதை சின்ன சின்ன பீஸாக இருக்கிறத போடுறோம். போட்டு இந்த அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணியை வந்து நம்ம நாலு நாள் புளிக்க வச்சு இருக்கறனால ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கும், நொதிகள் இருக்கும். அது ஃபெர்மெண்டேஷன் ஈஸியாக ஆக்கிரும். உங்களுக்கு ஈஸியாக சொல்லணும்னா ஒரு பால் அரை சம்பு எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூனு சாதாரண தயிர் ஊற்றும் போது அது தயிரை மாறுறதுக்கு ரெண்டு நாள் ஆகும். அதே நேரத்தில் ஒரு பாலில் ஒரு சொம்பு புளிச்ச தயிரை ஊற்றும் போது அது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்திலேயே தயிராக மாறிடும். ஏன்னா அதில் ஈஸ்ட்டுகள் ரொம்ப இருக்குது, உடனடியாக மாற்றிடும். அது சாதாரண தயிரில் ஈஸ்ட்டு கம்மியாக இருக்கிறதுனால அது பெரு பெருக்கம் அடைஞ்சு அது நொதித்தல் ஆகிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், புளிச்சு போய் மேலே அந்த நுரையெல்லாம் இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அப்படியே தூக்கி வா அந்த வாளியில் ஊற்றி கலந்து மூடி வச்சிடுறோம். அவ்வளோதான். இன்றைக்கி காலையில் நீங்கள் மூடி வச்சிங்கன்னா நாளைக்கு நம்ம பயன்படுத்தலாம். சாயங்காலம் மூடி வச்சிங்கன்னா அடுத்த நாள் சாயங்காலம் இதை நம்ம பயன்படுத்தலாம். இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு திருப்பி அந்த பொருளை அதிலே போட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு பத்து நாள் வரைக்கும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இது ஹார்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி நமக்கு சத்து பொருட்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஓகே, இதை பாருங்கள், நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். நல்லா கலக்குறோம் பாருங்கள். அப்படியே கலந்து அப்படியே ஒரு மூடியை வச்சு மூடி வச்சிடுறோம். மூடி வச்சு ஒரு நாள் கழித்து நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள்.
இப்போ தண்ணியை ஊற்றுறோம் பாருங்கள். இது அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற நாலு நாள் ஆனது, புளிச்சு போய் கிடக்கு. இதை வந்து ஈஸியாக ஃபெர்மெண்டேஷன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம இதில் வச்சுருக்கோம். நல்லா கலக்கி விட்றோம். நல்லா பாருங்கள், சின்ன சின்ன துண்டுகளாக போடுங்க, பெரிய பீஸாக போட வேண்டாம். இது நொதித்தல் ஏற்பட்டு ஒரு நாளைக்குள்ளே இதில் ஒரு இருபத்தஞ்சி பெர்சன்டேஜ் இறங்கிரும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குறது அடுத்தடுத்த நாளில் நம்ம அதை பயன்படுத்துறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ பாதிக்கு மேலே தண்ணியை ஊற்றி வச்சுருக்கோம். வச்சு இதை மூடி வச்சிடுறோம். நல்லா இறுக்கமாக எதுவுமே உள்ளே போகாத அளவுக்கு மூடி வச்சிடுறோம். அப்போ தான் அது ஈஸ்ட்டுகள் வந்து வரும். இப்போ பாருங்கள், காலையில் பார்க்கணும் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நொதிச்சிருச்சு. இப்போ இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த வாளியில் அந்த முக்கால் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதில் ஊற்றுறோம். அந்த காய்கள் உள்ளே போகாத அளவுக்கு ஓட்டை ஓட்டை உள்ள கப்பு வழியாக ஊற்றுறோம். அப்போ தண்ணி மட்டும் தான் உள்ளே போகுது, காய்கள் போகலை. இந்த காய்களை எடுத்து திருப்பி அந்த வாளியில் போட்டு தண்ணியை ஊற்றி மூடி வச்சிடுறோம். ஏன்னா இது நாளைக்கு நம்ம உரமாக பயன்படுத்தலாம். இந்த தண்ணியை பாருங்கள், கலர் மாறி இருக்குது பாருங்கள். இந்த உள்ளே போட்டு நம்ம அதை திருப்பி கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அது முக்கால் வாளி அளவுக்கு தண்ணியை ஊற்றி அதை மூடி வச்சிடுறோம். அது இருட்டான இடத்துல திருப்பி வச்சிடுறோம். இப்போ இதை தண்ணியை வந்து நம்ம நல்லா கலக்கிறோம். இந்த பாருங்கள், தெரியுதா? கொஞ்சம் நொதி நொ நொறிச்சு போய் கிடக்கு பாருங்கள். இதே செடிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. சின்ன செடிக்கு கொஞ்சம், பெரிய செடிக்குன்னா கொஞ்சம் கூட ஊற்றுங்க. அரை கப்புக்கு அரை கப்பு சின்ன செடிக்கு ஊற்றலாம். பெரிய ஏன்னா இது ரொம்ப ஊற்றும்போது அந்த ஓட்டை வழியாக தண்ணி வெளியே வேஸ்ட்டாக தான் போகும். அப்போ நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்ச உரங்கள் வீணாகிறது தவிர்க்கலாம். தே இது இதுக்கெல்லாம் வந்து முக்கால் கப்புக்கு மேலேயே நம்ம ஊற்றலாம். இது மாதிரி எல்லா செடிகளும் பாங்க. இந்த தண்ணியில் இப்போ என்ன இருக்குது அப்படின்னா அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணியுடைய ஈஸ்ட்டுகள் இருக்குது. ப்ளஸ் அந்த நம்ம அந்த காயினுடைய எசன்ஸு, கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் எல்லாமே இதில் இறங்கியிருக்கும். அந்த சத்துக்களும் இதில் இருக்குது. தர்பூசணியினுடைய எஃபெக்ட்டு இதில் இருக்கும். அதனால் நம்ம செடிக்கு இது நல்ல வகையில் பயன்படும். எல்லா செடிக்கும் இதே மாதிரி ஊற்றுங்க. பெரிய செடியாக இருந்தால் ஒவ்வொரு கப்பு தாராளமாக ஊற்றுங்க. இது வந்து இது நல்ல ஊட்டச்சத்து நிறைந்தது. செடிக்கு ஒரு குளிர்ச்சியை தரும், ஒரு பூஸ்டை தரும், வேகமாக வளர்கிறதுக்கு உதவும். இந்த வெயில் காலத்தை தாக்கு பிடிக்க இது உதவும். இந்த மாதிரி பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்களுடைய சதா கார்டனுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சதா கார்டனை ஆதரிங்க. அடுத்து ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த பதிவை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது அடுத்த நாள் பார்க்குறோம். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். திருப்பி நொதிச்சிருக்கு. இதே போன தடவை என்ன பண்ணீங்களோ அதே மாதிரி பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், அந்த செடிக்கு ஊற்றலாம். இதே மாதிரி பண்ணுங்கள். Thank you.